ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது 2025வது வருடத்திற்கான ஆங்கில வருடத்திற்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா 2025வது ஆங்கில வருடம் பிறக்க போகிறதுங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான எதிர்பார்ப்பு, ஆவல் அப்படிங்கிறது இயற்கையாகவே எழுந்திருக்கும். பிறக்க இருக்கக்கூடிய வருடமாவது நமக்கு நற்பலன்களை கொடுக்குமா, நம்மளுடைய கனவுகள் நிறைவேறுமா, ஆசைகள் நிறைவேறுமா, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா, நமக்கு விருப்பப்பட்ட அனைத்தும் கிடைக்கப்பெறுமா, நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, அது நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, இந்த காலத்துல நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு மேலும் நன்மையான பலன்கள் கிடைக்கப்பெறும், இப்படி அனைத்து வித தகவலை பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலத்துல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடம் பல எதிர்பார்ப்புகள் மத்தியில், ஆவலுக்கு மத்தியில் பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சாதகமான நிலைகள் உருவாக கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பெரும்பாலும் நிதி ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் நற்பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் சற்று அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா
திடீர் யோகம், பணவரவு உங்களுக்கு உண்டாக பெறுங்க. பொது விழாக்கள், கல்யாண கிரகப்பிரவேச சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்கப்பெறுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவே இருக்கப்பெறப்போகிறது. வருடத்தினுடைய பிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால அடுக்கடுக்காக வேலை இருந்து கொண்டே இருந்தாலும் வருங்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு நீங்க பெறுங்க.
வீட்லையும் வெளியிலையும் சிலர் உங்களை புறக்கணிப்பது போல தோன்றலாம். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியையும் இந்த ஆண்டு தர வேண்டாம். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவாங்க. சிறு சிறு அவமானங்கள் நெருங்கிய நட்பு வட்டாரத்துல வருங்க. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களை நம்பி குறுக்கு வழியில செல்ல வேண்டாங்க. அதே சமயம் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டுல சோர்வு, களைப்பு இவை அனைத்துமே படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதி திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. ஈகோ பிரச்சனையால் பிரிந்தவங்க ஒன்றை சேர ஆரம்பிச்சிடுவாங்க. தள்ளி போன கல்யாணம், சீமந்தம் நல்ல விதத்துல நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. வங்கி கடன் கிடைத்து புது வீடு கட்ட தொடங்குவீங்க. உங்களுடைய மகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து வரன் அமையுங்க. பூர்வீக சொத்து பங்கை கேட்டு வாங்குவீங்க. அனாவசிய செலவுகள் இனி குறைய ஆரம்பிச்சிடும். பழைய கடன்ல ஒரு பகுதியை பைசல் செய்ய உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதிக சம்பளம் சலுகையோடு நல்ல நிறுவனத்துல வேலையும் கிடைக்கப்பெறுவீங்க. கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்த உறவினர்கள் வழியே வந்து பேசுவாங்க. உடன் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தை உங்களினுடைய உண்மையான பாசத்தை உணர ஆரம்பிச்சிடுவாங்க. சொந்த ஊரில் இழந்த செல்வாக்க மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு செல்ல விசாவும் கிடைக்கப்பெறுங்க. பிறக்க இருக்கக்கூடிய 2025வது ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக ஆதாயங்கள் நிறையவே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. மின்சார சமையலறை சாதனங்கள் பழுதாகலாம். திடீர் பயணங்களும் அலைச்சல்களும் ஒரு சில நேரத்தில் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. வழக்கில் அலட்சியத்தை காட்ட வேண்டாம். அதே போல கேது பகவான் வருடம் முடியும் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெற வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பெரிய பதவிகள் தேடி வரும். எல்லா வசதிகளும் நிறைந்து வீட்டுக்கு நீங்க குடிபுகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஆசையில மற்றவர்களை நம்பி பெரிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. ஜனவரி, பிப்ரவரி, நவம்பர் மாதங்கள்ல புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாக வாய்ப்புகள் இருக்கு. லாபமும் இந்த காலத்துல அதிகரித்து காணப்படும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சக ஊழியர்களினுடைய சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதிகாரிகள் தொடர்ந்து உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பதவி உயர்வு இருக்குங்க. இந்த புத்தாண்டு திடீர் வளர்ச்சியையும் பிள்ளைகளால நிம்மதியையும் தருவதாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தினுடைய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் போன்ற மாதங்கள் பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டுறதுல வல்லவர்களாகவே திகழ்வீங்க. சிறந்த பேச்சாளர்கள், சுற்றி இருப்பவர்களினுடைய சுகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்ளும் நீங்க பல நேரங்களில் தாமரை இலை தண்ணீர் போல இருக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. பண வரவும் அதிகரித்து காணப்படும். கல்யாண முயற்சிகள் கைகூடுங்க. வாகனம் வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கும். பாதியிலேயே நின்ற வீடு கட்டக்கூடிய பணி இனி கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கவும் ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பல எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு பிறக்க போகிறது. பிரபலங்களின் பட்டியலில் இடம் பிடிப்பீங்க. பணம் வர தொடங்க ஆரம்பிச்சிடும். வழக்குகள் அனைத்துமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குங்க. இந்த வருடம் அப்படிங்கிறது, அதாவது பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடத்தில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது அதீத எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்புக்கள் வரத்தாங்க செய்யும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது அதிகமாகி கொண்டே இருக்குங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்களில் ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக வெளியிலையும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. பூர்வீக சொத்துல பாக பிரிவினை நல்ல விதத்துல முடியுங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் அமைய பெறலாம். இந்த வருடம் முடிய உங்களுடைய ராசியில பார்த்தோம் அப்படின்னா பல நன்மைகளை கிரகங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே சமயம் உடல் நலத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. யாரையும் நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இரத்த அழுத்தம் அதிகரிக்க செய்யலாம். உணவுல உப்பு காரத்தை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. உங்களுடைய கோபத்தை பிள்ளைகளிடம் காட்ட வேண்டாங்க. உணர்ச்சி வசப்படாம எந்த முடிவும் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. விருந்தினர்கள், உறவினர்கள் வருகை அதிகரிக்கலாம். இந்த 2025வது ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய சிக்கல்களை புதிய கோணத்துல அணுகி வெற்றி காண்பீங்க. கடனாக கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். சகோதர சகோதரிகள் பாசமாக நடந்து கொள்வாங்க. சிலருக்கு புது வேலை அமைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உயர் அதிகாரிகள் மனம் விட்டு பேசுவாங்க. இந்த ஆண்டு எதிர்பாராத பல திருப்பங்களையும் சமூகத்துல பெரிய அந்தஸ்தையும் அமைத்து தருவதாகவே உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நுனி மரத்துல அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டக்கூடாது என்பதை அறிந்த நீங்க உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்காதவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த காலத்திலையுமே செய் நன்றிய ஒருபோதும் மறவாத நீங்க தன்னை எதிரியாக நினைத்தவர்களுக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய குணம் படைத்தவர்களாகவும் இந்த ஆண்டு திகழ்வீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாம தெளிவாக முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுங்க. இளைய சகோதர வகையில இருந்த சிக்கல்கள் அனைத்துமே விலக்கவும் ஆரம்பிச்சிடும். பூர்வீக சொத்து வாங்க கேட்டு வாங்குவீங்க. இந்த ஆண்டு தொடக்கம் முதலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அமோகமாக வலுவாக காணப்படுறதுனால திடீர் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. மூத்த சகோதரர்கள் உதவ முன்வருவாங்க. பெரிய பதவிகள் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க.